எங்கள் ஊரிலே நான் இருக்கிற பொழுது யாராவது ஒருத்தர் கம்பனை தாழ்த்தியோ தாக்கியோ எழுதினாலோ பேசினாலோ கடும் கோபப்படுவேன். அவர்களுக்கு உடனே மேடை என்றால் பதில் சொல்லுவேன், அல்லது எழுத்தென்றால் எழுத்திலேயாவது அவர்களை ரொம்ப கண்டிப்பேன். கம்பனுக்கு ஒரு குறைவு வருகிறதென்றால் என்னால் தாங்க முடியாது. எங்கள் கம்பன் விழாக்களிலே ஒரு சின்ன பிழை கூட நிகழ விடா கூடாது என்பதற்காக நான் ரொம்ப முயற்சி செய்வேன். இதுதான் எனக்கு இருக்கக்கூடிய இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் தரக்கூடிய அன்புக்கும் மதிக்குமான தகுதி என்று நான் நினைக்கிறேன். எங்கள் ஊர்களிலே கூட்டம் நடக்கிற பொழுது, சில கூட்டங்கள் நடக்கிற பொழுது யாராவது ஒருத்தர் கம்பனை தாக்கி பேசினார், அந்த சபை முழுவதும் என்னை திரும்பி பார்க்கும். ஏதோ நான் தான் கம்பனுக்கு சொந்தக்காரன் என்பது போல என்னை திரும்பி பார்ப்பார்கள். பாராட்டினால் என்னை பார்த்து சிரிப்பார்கள். அந்த அளவுக்கு கம்பனோடு உறவு கொண்ட அந்த ஒரு காரணத்தால் தான் உங்கள் எல்லோருடைய அன்பையும் பெற முடிகிறது என்று கருதி விஷயத்துக்குள்ளே வரலாம் என்று நினைக்கிறேன். ராமா நீயுமா, இந்த தலைப்பினூடாக சொல்ல வருகிற விஷயம் புரிகிறது. அதாவது ராமன் கூட குற்றங்களை செய்தான் என்பதுதான். நேற்றைய வழக்காடு மன்றத்தினுடைய தொடர்ச்சி போல இந்த தலைப்பு அமைகிறது. ராமா நீயுமா என்ற கேள்வி எங்கே பிறக்கும்? அவன் எங்கேயாவது ஒரு பிழை செய்கிற பொழுதுதான் அந்த கேள்வி பிறக்கும். எங்கே பிழை செய்த பொழுது கேள்வி பிறக்கிறது என்று இல்லாமல் கம்பன் கழகத்தார் ரொம்ப நுட்பமாக ராமா நீயுமா என்று ஒரு தலைப்பை தந்து என்னை சிக்க வைத்திருக்கிறார். ராமன் பிழை செய்தானா, பிழை செய்வானா என்ற கேள்வி முதலிலே இருக்கிறது. செய்வான், செய்யலாம். அது எப்படி சொல்கிறாய் ராமன் பிழை செய்யலாம் என்று எப்படி சொல்கிறாய் என்றால் வேறொன்றும் இல்லை. என்றைக்கு ஒருவன் இந்த பூமிக்கு வருகிறானோ அன்றைக்கு அவன் முழுமையாக தூய்மையானவனாகவோ முழுமையாக கெட்டவனாகவோ ஒருவன் இருக்க முடியாது. இது சத்தியம். எவன் ஒருவனுக்குள்ளேயும் ஒரு ஒரு நன்மையினுடைய ஒரு கூறும் இருக்கும், தீமையினுடைய ஒரு கூறும் இருக்கும். இது தவிர்க்க முடியாதது. அதனால்தான் இந்த உலகத்துக்கு நம் பெரியவர்கள் ஒரு பெயர் வைத்தார்கள், மிஸ்ர பிரபஞ்சம் என்று இதற்கு பெயர் வைத்தார்கள். மிஸ்ர பிரபஞ்சம் என்றால் கலப்பு நிலை கொண்டது என்று அர்த்தம். ஏதிலும் ஒரு நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். பூமியிலே வந்து என்றைக்கு ராமன் பிறந்தானோ அவனுக்குள்ளேயும் ஏதாவது ஒரு சின்ன பிழையை காட்ட புலவன் விரும்பி இருந்தால் அதிலே தவறில்லை, அது அவனுக்கு குறையும் இல்லை என்பது என்னுடைய அபிப்பிராயம். ராமனை பார்த்து நீ என்ன குற்றம் செய்தாய் என்று கேட்டால் இன்றைக்கு பல பேருக்கு ராமனிடம் நன்மையை காட்டுவதை விட தீமையை காட்டுவதிலே தான் அதிக அக்கறை வருகிறது. ஏன் என்று எனக்கு புரியவில்லை. நான் பலதரம் பல மேடைகளிலே சொல்லி இருக்கிறேன், ராமனை பிடிப்பதை விட ராவணனுக்கு இப்ப ராவணனை பல பேருக்கும் பிடிக்கிறது. ஏனென்று நினைத்து பார்த்தால் அவர்களுக்குள்ளும் ஒரு ராவணன் இருக்கிறார் போல் தெரிகிறது எனக்கு.
அதனால்தான் ராவணன் மீது நாட்டம் ஏற்படுகிறது. ராவணனை எங்களுடைய குலத்தினுடைய முதல்வன் என்றும் அப்படி என்னமோ எல்லாம் சொல்கிறார்கள். நான் கேட்கிறதுண்டு, ராவணனை காவியத்தை வைத்துக்கொண்டு நான் கேட்கிற ஒரு செய்தி, ராவணனை நல்லவன் என்று நீ சொன்னால் உன்னுடைய மனைவியை ஒருவன் தூக்கி கொண்டு போனால் அவனை நீ நல்லவன் என்று சொல்வாயா? சொன்னால் ராவணனையும் நல்லவன் என்று சொல். இதுதான் என்னுடைய வாதம். மாற்றான் மனைவி ஒருத்தியை அவன் அவளுக்கு விருப்பமில்லாமல் கொண்டு போய் வைத்து அனுபவிக்க நினைத்த குற்றம் என்பது இருக்கிறதே, பெரிய குற்றம். நம்முடைய திருவள்ளுவர் பலதார மணத்தை கண்டிக்கவில்லை, பரத்தையர் தொடர்பை கூட பெரிய அளவிலே கண்டிக்கவில்லை, பொருட்பாலிலே தான் கண்டிக்கிறார். ஆனால் அறத்துப்பாலிலேயே பிறன்மனை விரும்புவது என்பதை பெரிய குற்றம் என்கிறார். அந்த குற்றத்தை ஒருவன் செய்தால் அவனுக்கு அவன் வேறொரு குற்றத்தை செய்யாவிட்டாலும் அதையும் செய்திருப்பான் என்று இந்த உலகம் சொல்லும் என்கிறார். எய்துவர் எய்தா பழி என்கிறார். அந்த பெரிய குற்றத்தை செய்தவனாகிய ராவணனை நல்லவன் என்று சொல்கிற ஒரு அமைப்பை இந்த சமுதாயத்துக்குள்ளே நாங்கள் உருவாக்கக்கூடாது என்று உங்கள் எல்லோரிடமும் நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நான் எப்பொழுதும் ஒன்று கேட்கிறேன், ஒரு விழாவெடுத்து ஒரு சபை அமைத்து அதிலே ஒரு பேச்சாளனை பேச வைத்து உயர்ந்து நின்ற ஒரு பாத்திரத்தை தாழ்த்துவதற்காகத்தானா நாங்கள் இத்தனையும் செய்கிறோம்? எனக்கு புரியவில்லை. கம்பன் என்கின்ற பெரும் புலவன் உயர்த்தி வைத்த ஒரு பாத்திரத்தை நம்முடைய அறிவு நுட்பம் கொண்டு வியாக்கியானங்கள் செய்து நாங்கள் கீழே தாழ்த்துவதுதான் நம்முடைய நோக்கமா என்று கேட்டால், அப்படியானால் அதற்கு ஒரு விழா எடுக்க வேண்டிய தேவை என்ன என்று படுகிறது. நான் எனக்கு முதல் நாள் விழாவிலே நான் ரொம்ப ரசிக்கிற கவிஞர் வைரமுத்து அவர்கள், அவர் பெரிய மகா கவிஞர் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அவர் அன்றைக்கு என்னை ரொம்ப பாராட்டி பேசினார். ஆனால் அவர் இந்த வாலிவதை பற்றி சொல்கிற பொழுது ஒரு செய்தி சொன்னது என் மனதிலே ரொம்ப தைத்தது. என்ன சொன்னார்? வாலிவதை வழக்கிலே இருந்து ராமனை நான் காப்பாற்றுகிறேன் என்று நினைத்து கொண்டு அவர் சொன்னது, அவன் குற்றவாளி இல்லை, ஏனென்றால் அவனுக்கு புத்தி சுவாதீனம் இல்லை என்கிறார். ராமனை பைத்தியக்காரனாகிவிட்டால் இந்த குற்றத்திலே இருந்து தப்ப வைத்து விடலாமா? அதற்காக அந்த திகைத்தன் திகைத்தனன் என்ற வார்த்தைக்கு அகராதியிலே தேடி ஒரு பொருள் சொல்லி ராமன் புத்தி குறைந்தவன், புத்தி புத்தி சுவாதீனமற்றவன் என்று சொன்ன அந்த வார்த்தையை கேட்ட பொழுது நெஞ்சிலே கொஞ்சம் வலித்தது. தாழ்ந்தவர்களை உயர்த்த வேண்டுமே தவிர உயர்ந்தவர்களை நாம் தாழ்த்தக்கூடாது. அது ரொம்ப முக்கியமானது. இலக்கியங்கள் அதற்காகத்தான் இலக்கியங்கள் பிறக்கின்றன. ஒரு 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 நான் என்னுடைய ஆசிரியரிடம் திருக்குறள் படிக்கிற பொழுது, அவர் ஒரு பெரிய மேதை, அவரிடம் கேட்டேன், ஏன் உரையாசிரியர்களுக்கூடாக நாங்கள் திருக்குறள் படிக்க வேண்டும், என்ன தேவை, நாங்களாக படிக்க முடியாதா? ஒன்றே முக்கால் வரியிலே ஓரளவு விளங்கத்தக்கதாகத்தானே சொல்லி இருக்கிறார், திருக்குறளை நாங்களாக படிக்கக்கூடாதா, ஏன் உரையாசிரியர் வேண்டும் என்று நான் கேட்டேன். அவர் கொஞ்சம் யோசித்து விட்டு எனக்கு சொன்ன பதில், நமக்கும் உரையாசிரியர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னவென்று கேட்டால், நாங்கள் புலவன் தந்த அந்த பாட்டிலே இருக்கிற சொல்லுக்கூடாக பொருளுக்குள்ளே போகிறோம். ஒரு புலவன் ஒரு பாட்டு அமைத்து விட்டான் என்றால் அந்த பாட்டிலே இருக்கிற சொல்லை வைத்துக் கொண்டு பொருளை தேடுகிறோம். உரையாசிரியர்கள் அப்படி அல்ல. அவர்கள் காவியத்தை பாடிய புலவனுடைய அந்த அறிவு நிலையிலேயே நிற்கிறபடியால் அவர்கள் பொருளுக்குள்ளே இருந்து சொல்லுக்குள்ளே இறங்குவார்கள். அதனாலே சொற்களுக்கான பொருளை அவர்கள் விளங்குகிற பொழுது அது நூலாசிரியனுடைய எண்ணமாக இருக்கும். அது ரொம்ப முக்கியம். ஒரு புலவனுடைய கருத்தை விளங்காமல் நான் அதற்கு வியாக்கியானம் செய்கிறேன் என்பது மிகப்பெரிய தவறு. அதனால்தான் பாரதி சொன்னார், அனிசை காவியம் ஆயிரம் கற்கினும் ஆழ்ந்திருக்கும் கவியுளம் காண்கிறார். ரொம்ப படிச்சு எல்லாம் பாடமாக்கி எனக்கு அதை விட இன்னொன்று பிடித்தது என்று இருக்கிறது. பாரதியே தான் சொன்னான், பதியும் சாத்திரத்து உள்ளுரை காணார் பானை தேனில் அகப்பையை போல்வார். நான் ரொம்ப ரசித்த இடம். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், இந்த தேன் பானைக்குள்ளே ஒரு அகப்பையை வைத்திருப்பார்கள் தேன் எடுப்பதற்காக. அது அதற்குள்ளேயே தான் ஆயுள் முழுவதும் கிடக்கும். அள்ளி அள்ளி மற்றவர்களுக்கு கொடுக்கும். வாங்குறவனுக்கெல்லாம் தேனுடைய சுவை தெரியும். இந்த அகப்பைக்கு சீவிய காலத்திலே தேனுடைய சுவை தெரிய போறதில்லை. அப்படித்தான் சில அறிஞர்கள் நன்றாக படிக்கிறார்கள், படித்ததை சொல்கிறார்கள். ஆனால் அந்த புலவனுடைய நோக்கம் என்ன என்று புரியாமல் பேசுகிற பொழுது காவியம் சிதைவுறுகிற ஆபத்து வருகிறது என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.